அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்டத்தில் செடிகளுடைய வளர்ச்சி அதிகமாக வேணும். நிறைய பூக்கள் பிடிக்கணும். பூக்கள் கீழே உதிராமல் இருக்கணும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும். வேர் அழுகல் நோய் இல்லாமல் இருக்கணும். இது தாங்க நம்ம எதிர்பார்ப்போம். வேறு என்ன எதிர்பார்ப்போம் நம்ம மாடி தோட்டத்தில்? இது எல்லாத்தையும் நம்ம வந்து வீட்டில் இருந்தே தயாரித்து நிறைய விஷயம் நம்ம வீடியோ பார்த்துருப்போம். அது வீட்டில் இருக்கவங்களுக்கு ஓகே. வேலைக்கு போகிறாங்க, அவங்களால எல்லாமே டைம் சரியாக இருக்காது, மிஷின் லைஃபாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம், இது ஆர்கானிக் தான். இது இந்த ஆர்கானிக்கில் என்பிகே அப்படியே வந்து இந்த பூச்சி மருந்து பார்த்துக்குங்க. டெரஸ் இதோட நேம் டெரா பயோ இதுன்னு சொல்லிட்டு நம்ம இது ரெண்டையும் வாங்கி வீட்டில் வச்சிடணுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், டெரா ஆக்ஷன் என்னென்னா இதை வந்து இந்த மாதிரி பள்ளம் நோண்டிடணும். இந்த என்பிகேன்னு சொல்லி அது பேர். ஆனால் அது என்பிகேலேயே வந்து நீம் கேக்கு, கேஸ்ட்ரால் கேக்கு எல்லாமே சேர்த்து மொத்தமாக வருது. அதனால் நமக்கு வந்து வேறு அழுகல்லேருந்தே நம்ம செடிகளை காப்பாற்றும் இந்த இது. அதனால் நீங்கள் என்பிகேனா எல்லா என்பிகேயும் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பார்த்துன்னு வாங்க. நான் அந்த பிக்சரும் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பள்ளத்தை நோண்டிட்டு வேர் பக்கம் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி நோண்டிட்டு அதை வந்து ஒரு ஸ்பூன் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வைக்கணும். பூச்சி தாக்குதலுக்கு அந்த டெரா ஆக்ஷன் அதை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 20 ml 3 டேஸ்க்கு ஒன்ஸு ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ்க்கு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதுவும் வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம எறும்பு, பூச்சி தாக்குதல் எல்லாமே நம்ம என்னென்ன பூச்சிகள் வருதோ அதை வந்து இலைகளுக்கு மேலே தெளித்து விடணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல்லேருந்து நம்ம செடிகளையும் காப்பாற்றலாம், வேறு அழுகல்லேருந்தே நம்ம செடிகளை காப்பாற்றிடலாம். இது ரெண்டுமே வந்து நம்ம கடையில் தாங்க வாங்கினோம். ரெண்டுமே சேர்த்து நான் 320 ரூபான்னு வாங்கியிருக்கேன். தனித்தனியாக எனக்கு தெரியல எவ்வளோன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விட்டால் அவங்க வந்து 300.
அவங்க தனித்தனியாக ரேட் கேட்கல, மொத்தமாக ரெண்டையும் சேர்த்து 320 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்து ஒன்று இருக்குது. நம்ம வந்து என்பிகேன்றது வந்து நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ். ஆனால் இதில் வந்து அது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ராடக்டில் நமக்கு நீம் கேக்காகவும் இருக்குது. நீம் கேக் வந்தால் நம்ம என்னென்ன உங்களுக்கே தெரியும், பூச்சி தாக்குதல் கம்மியாயிடும். கேஸ்ட்ரால் கேக் அதுலேயே இன்க்ளூட் ஆகிருக்கு. இதெல்லாம் சேர்த்து வந்து நமக்கு இந்த என்பிகே இருக்குது. கண்டிப்பாக வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நல்ல வளர்ச்சி கிடைக்கும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். Thank you all, support பண்ணுங்கள். இடையிலேயே சொல்கிறேங்க, ஏன் நான் இதை வாங்குறேன்னா என்னுடைய தோட்டம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. என்னால் இவ்வளோ தோட்டத்துக்கும் வந்து பண்ண முடியாது. அதனால் ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் வந்து இந்த ஃப்ரூட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த இயற்கை ஆர்கானிக் கடையில் வாங்கி கொடுத்துட்றேன். லாஸ்ட் டைம் கொடுத்துருக்கேன், செகண்ட் டைம் கொடுக்க போகிறேன் நான். மற்றதுக்கெலாம் நம்ம வீட்டில் நான் தயாரிக்கிறது.